Om Sairam. என் அன்பு குழந்தையை, இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நம்ப மறுக்கிறாயா தங்கமே? நம்ப மறுத்தால் நடந்த பின் நன்றி சொல். நிச்சயமாக இன்று பண உதவியும் பொருள் உதவியும் இந்த சாயினால் கிடைக்கப்பெறப் போகிறாய். வாழ்க்கையின் குறிக்கோளை அடைய ஒரு வழியும் இல்லாதது போல், புலப்படாதது போல் உணர்ந்து கொண்டிருக்கிறாய் இப்போது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. கடந்த காலம் பற்றியோ கவலையோ எதிர்காலம் பற்றியோ பயமோ இப்போதைய காலத்திற்கு தேவையான கவனத்தை சிதறடித்துவிடும். இப்போதைய காலத்தை சரிவர கொண்டு செல்ல உன் மனமானது கவலைப்படாமல் உறுதியாக இருக்கணும். உறுதியான மனம் எளிதில் பாதிக்கப்படாது. உன் உறுதியற்ற மனம் எந்த ஒரு காரியத்தையும் முழுமையான ஈடுபாட்டோடு செய்ய விடாது. பயனற்ற தேவையில்லாத சிந்தனையை விட்டுவிடு. உனக்கான உதவி செய்ய நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டாயோ அதைவிட மகிழ்ச்சியாக உன் வருங்காலங்களில் வாழ்வாய். பிரச்சனைகளை சரி செய்வதற்காகத்தான் உன் சாயி உன்னிடத்தில் போராடி கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வும் நிச்சயம் கிடைத்துவிடும். உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் என்று உனக்கு தெரியும் தானே? நிச்சயம் உன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை உடனடியாக சரி செய்வதற்கான வேலையைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் நிம்மதியான ஒரு வாழ்க்கையில் உனக்காக அமைத்து தருவேன். அதனால் அமைதியாக சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை மனப்பூர்வமாக அறிந்து கொள்ளப் போகிறாய். இனி உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எது நடந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் என்னவென்று எனக்கு தெரியும். உன் தேவையை நான் பூர்த்தி செய்வதற்குத்தான் நான் இருக்கிறேன். எது நன்மையோ அதை மட்டும்தான் உனக்கு தரப்போகிறேன். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதல்களையும் வைக்க தேவையில்லை. எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ எதை செய்தாலும் சரி, நீ எதை பேசினாலும் சரி, எனக்கு தெரியும் அனைத்தும். என்னை நீ நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். நீ எனது செல்ல பிள்ளை, எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாகத்தான் இருக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நீ எதற்கும் பயப்பட தேவையே இல்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு இன்பம் துன்பம் என்ற இரு பக்கங்கள் இருக்கத்தான் செய்யும்.
எதிலுமே இருக்கும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டே இருந்தால் உன்னை துன்பம் எப்போதும் வந்து சேராது. நிச்சயமாக நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய். எப்போவுமே நடக்கும் ஜெயம் என்று நம்பிக்கையோடு இருக்கணும். இதைத்தான் நான் உனக்கு அடிக்கடி அறிவுரையாக சொல்கிறேன். இப்போது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்வு என்பது மிக மிக முக்கியம். ஏன்னா எதிர்காலம் மிகவும் நல்லதாக அமைய வேண்டுமென்றால் இப்போதைய வாழ்க்கை, இன்று நீ வாழும் வாழ்க்கை மிக மிக முக்கியம். நான் கூறுவதை காதில் வாங்கி கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் இதை பதித்து வைத்து கொள்ள வேண்டும். நிச்சயம் நடக்கும். யோசிச்சுப்பார். மழை வருவதற்கு முன் எப்படி மின்னல் வருகிறது, எப்படி இடி இடிக்கிறது, அதுபோல்தான் உன் வாழ்க்கையில் நல்ல காலம் வருவதற்கு முன்பு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். கஷ்டகாலம் வரும்போது நீ நினைத்து கொள்ள வேண்டும் மனதில், நல்லது நடப்பதற்காகத்தான் நமக்கு இப்போது சோதனை வருகிறது என்பதை நினைத்து மனதில் தெம்போடு இருந்தால், அந்த நம்பிக்கையோடு இருந்தால் அடுத்து வரும் காலகட்டம் எல்லாம் உனக்கானதாக இருக்கும். உனக்கான வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து காட்டு. நல்ல வாழ்க்கையோடு சீரும் சிறப்புமாக வாழ்வாய் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்துவிடு. என் பிள்ளையான முகத்தில் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. உன் சந்தோஷத்தில்தான் இந்த சாயினுடைய சந்தோஷம் இருக்கிறது. உன்னட்ட உரிமை இருப்பதால் தான் நான் சொல்கிறேன். அடம் பிடிக்கும்போது உனக்கானது நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும் என்ற பொறுப்பும் என்னிடத்தில் இருக்கிறது. ஒரு சில நேரத்தில் ஒரு சில விஷயத்தை செய்ய யோசிக்கிறாய், ஆனால் அது செய்ய வேண்டிய விஷயம். அந்த காலகட்டத்தில் யாராவது எதை சொன்னால் அதை கேட்காதே. உன் மனம் சொல்வதை மட்டும்தான் நீ கேட்கணும். மனம் நல்லதை மட்டும்தான் சொல்லு. உன்னை நல்ல வழியில் மாற்றத்தான் நான் சொல்கிறேன். நான் அனைத்தையும் மாற்றுவேன், மாற்றி காண்பிப்பேன். உனக்கு வரும் துன்பங்களை களைவது என்னுடைய கடமை. உன்னோடு இருப்பவர்களிடம் எதிர்வாதம் பண்ணாதே. அவர்களை சந்தோஷமாக வச்சுக்கோ. ஏற்றம் இறக்கம் பார்த்து பழகாதே. வாழ்க்கையில் சிலவற்றை கடந்துதான் செல்லணும். அது சிலதும் உனக்கு இறுதியில் நல்லதாகத்தான் நடக்கும். நீ எதை பற்றியும் யோசிக்காதே. நீ எதை பற்றியும் கலங்காதே. எதிர்காலத்தை நினைத்து நிச்சயமாக உன்னுடைய இப்போத காலத்தை கைவிட்டு விடாதே என்று தான் சொல்கிறேன்.
இப்போதைய காலத்தில் நடப்பதை என்னால் நல்லதாக்க முடியும். முடிந்தவரை உன்னையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கோ, உன்னை சுற்றியுள்ளவர்களையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. யாரிடமும் எதிர்வாதம் வேண்டாம். உன்னுடைய செயல்களை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதில் எந்த தவறுமே இல்லை. வேதனைகளை மட்டும்தான் சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அந்த வேதனைகளை மட்டுமே நீ அனுபவித்து சாக பிறப்பதில்லை. நீ சாதனை பல செய்து வாழ பிறந்திருக்கிறாய். துக்கம், கஷ்டம், தோல்வி, துயரம் இதெல்லாம் வருவது இயற்கைதானே. அதுபோல் வெற்றி, பிரச்சனை, இன்பம், சந்தோஷம், மகிழ்ச்சி, அழுகை, வேதனை இதனை வருவதும் இயற்கைதானே. இயற்கையை மாற்ற முடியுமா? முடியாது. கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் இனி வெற்றி நிச்சயம். உன்னை இறுக்கமாக நான் பிடித்துள்ளேன். நம்பிக்கையோடு இரு. உனது நெருக்கடியான நேரங்களில் இந்த சாயியினை இறுக்கமாக பற்றிக்கொள். உனக்கு தேவையான சக்தியை நான் தருகிறேன். நீ எப்படி தவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். எனது அருளால் இன்றோடு உன் துன்பம் எல்லாம் விலகி உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். உனது குடும்பம், தொழில் நீ நினைத்ததை விட மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் என் பிள்ளைக்கு ஆசீர்வாதம் செய்கிறேன். உன் சாயி உன்னிடத்தில் இருக்கும்போது வாழ்க்கையில் நீ சாதிக்க முடியாது என்ற காரியம் ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்தும் கடந்து செல்லும். அசைக்க முடியாத நம்பிக்கையை வச்சிக்கோ. ஓம் சாய்ராம்.